Sasthra channel நேயர்களுக்கு நமஸ்காரம். நான் உங்க அபிதா ஸ்ரீ. இது டீ டைம் இல்ல, ஸ்த்ரீ டைம், பெண்களுக்கான டைம், நமக்கான டைம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, சமீபத்துல பேப்பர்ல பார்த்தேன், பாலியல் சீண்டல்னு போட்டிருந்தா. என்னது இது பாலியல் சீண்டல் வன்கொடுமைன்னு? நம்ம அம்மா நமக்கு அன்னைக்கு சொல்லி கொடுத்தா இல்லையா, வெளியில போகாத, அங்க நிக்காத, இங்க நிக்காத, இவனோட விளையாடாத, இங்க உட்காராதன்னு. எந்த காலத்துலயும் அம்மா அம்மா தானே, நம்மளும் அப்ப சொல்லி கொடுக்கணும் இல்லையா? ஆனா இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு இப்படி சொன்னாவா எடுத்துக்கவா போறா? எப்படி சொல்லி தரணும் அப்படின்னு நம்ம புதுசாலாம் தேட வேண்டாம். நமக்கு நம்ம பாரதியாரே சொல்லியிருக்கார் பாருங்கோ, பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு சூப்பரான லைன் பார்த்தேளா? இத நம்ம குழந்தைகளுக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லி தந்தாலே போதுமே. தற்காப்பு சொல்லி கொடுங்கோ. குழந்தைகளுக்கு நம்ம தான் சொல்லி தரணும். குட் டச் எது, பேட் டச் எதுன்னெல்லாம் நம்ம சொல்லித்தர வேண்டிய நிலைமையில இருக்கோம். ஸ்கூல்ல சொல்லி தந்துடுவாளே போதும் அப்படின்னு விட்டுடப்படாது. அந்த குழந்தைகள் வந்து நம்ம கிட்ட ஃப்ரீயா ஷேர் பண்ற அளவுக்கு நம்ம அவள்கிட்ட நடந்துக்கணும். ஒழுக்கம்னா என்னன்னு நம்ம அவளுக்கு சொல்லித்தரணும். வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு. அந்த குறளோட அர்த்தத்தை நம்ம நடத்தையின் மூலமா நம்ம நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தந்து அவளை ஒழுக்கமுடைய குழந்தைகளா வளர்க்க வேண்டிய கடமை நம்ம கையில இருக்கு. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நமஸ்காரம்.
நமது சாஸ்திரா சேனலில் திருக்கோவிலூர் கே பி ஹரிபிரசாத் சர்மா அவர்கள் வழங்கும் தினசரி பஞ்சாங்க குறிப்பு, ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை உள்ளடக்கிய நிகழ்ச்சி அனுதினம் ஆனந்தம் தினம்தோறும் அதிகாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு. இத்துடன் திங்கட்கிழமை தோறும் உபன்யாச நிகழ்ச்சி, புதன்தோறும் அறிந்த புராணமும் தெரியாத கதைகளும், வியாழந்தோறும் வேதபுரி பிரம்மஸ்ரீ ஹெச் யுவராஜ சாஸ்திரிகள் வழங்கும் நீதி சாஸ்திரம், வெள்ளிக்கிழமை தோறும் அபீதாஸ்ரீ வழங்கும் ஸ்திரீ டைம் ஆகிய சிறப்பு நிகழ்ச்சிகள் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா நம்ம சாஸ்திரா சேனலில் மாலை ஐந்து மணி முதல் ஒளிபரப்பாகிறது. மறக்காம பாருங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கோ.